Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனுக்கு தேவையான 6 டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் அனைத்துமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிளகா வந்து எப்படி தரம் பிரிக்கிறது, மல்லி வந்து அழுகாமல் பாதுகாப்பாக எப்படி வைக்கிறது, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற தோசைக்கல்லை வந்து எப்படி நம்ம சூப்பராக வைக்கிறதுங்கிற போகிற பல பயனுள்ள டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லி கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மார்க்கெட்லேருந்து கொத்தமல்லி தழை வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளேயே அது வந்து அழுகிடும், இல்லாட்டி பழுத்து போயிடும். நம்ம சமையலுக்கு எடுத்து யூஸ் பண்ணவே முடியாது, நல்லா வாடி கூட போயிடும். அது வாடாமல் அழுகாமல் பாதுகாப்பாக எப்படி வைக்கலாங்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இது போல் காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்மளுக்கு ரேஷன் வேஸ்ட்டு கொடுப்பாங்க இல்லைங்களா, அதில் வந்து இது போல் நம்ம கட் பண்ணி ஒரு சேஃபான சைஸுக்கு துணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம மல்லி இலைகள் வந்து வேர் பகுதியை மட்டும் கட் பண்ணி நல்லா உதறி எடுத்து இது போல் 10 10 மல்லி இலைகளாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா இப்படி பாருங்கள், ஒரு 3 இன்ச்சு 3 இன்ச்சு கேப்பில் வந்து நம்ம மல்லி இலைகள் வந்து வச்சு விட்டுடலாம். வச்சுட்டு பார்த்திங்கன்னா இப்படி எடுத்து சுருட்டுங்க. இது போல் வீடியோவில் காட்டிக்கிற போல் சுருட்டிட்டீங்க அப்படின்னா இந்த 2-3 மல்லி இலைகளும் ஒட்டாமல் கொஞ்சம் கேப் விட்டு நம்மளுக்கு அப்படியே நீட்டாக சுருளை வந்துடும். பாருங்கள், இப்படி வச்சிட்டோம்னா நம்ம சமைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு பகுதியாக தான் எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வச்ச இந்த மல்லி இலைகள் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அந்த மல்லி இலைகள் அப்படியே வாடாமல் துணியிலேயே இருக்கும். நம்ம மறுநாள் சமைக்கும் போது பார்த்திங்கன்னா மறுபடியும் இது போல் பிரித்து விட்டுட்டு இந்த மல்லி இலைகள் எடுத்து நம்ம சமைச்சிக்கலாம். இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம மிக்சி வந்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா மிக்சியோட மூடியோட கேஸ் கட் வந்து லூஸாக இருந்துச்சுன்னா இது போல் சைடில் வந்து நம்மளுக்கு தண்ணி வந்து வெளிவர ஆரம்பிக்கும். அதுக்கு ஒரு சின்ன ஐடியா பார்க்கலாம் வாங்க. கேஸ் கட் வந்து லூஸாக இருக்கிறதுக்கு நம்ம எப்படி வந்து டைட் பண்ணலாங்கிறது நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இது வந்து உங்களுக்கு ரெண்டாவது ஒரு டிப்ஸு தாங்க. இது போல் ஒரு லப்பர் பேண்ட் எடுத்து இந்த மிக்சியோட கேஸ் கட்டில் நம்ம இது போல் போட்டு விட்டுட்டோம்னா கேஸ் கட் வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிரும். போட்டுட்டு நம்ம அரைக்கும் போது பார்த்திங்கன்னா எந்த ஒரு பொருளுமே லீக் ஆகாது. அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. நம்ம பருப்புகள் அல்லது நட்ஸ் எதுவாக இருந்தாலும் இது போல் கவரில் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வைக்கும்போது எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கொட்டிடும். இது கொட்டாமல் இருக்கிறதுக்கும் வண்டு பூச்சி எதுவுமே விலகாமல் இருக்கிறதுக்கும் ஒரு சூப்பரான ஐடியா பார்த்துக்கலாம் வாங்க. இது போல் ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், மேல் பகுதி ஒரு 2 இன்ச்சுக்கு விட்டுட்டு நம்ம கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு விட்டுட்டு இது போல் கத்தி வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம்.
அவ்வளோதாங்க, கட் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து இந்த மேல் பகுதி மட்டும்தான் தேவைப்படும். இப்போ வந்து நம்ம இதோட மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிட்டு வச்சுருக்கிற பொருளோட கவரில் இந்த மேல் பகுதியை மட்டும் நம்ம உள்ளே விட்டு வெளியே எடுத்துடலாங்க. இது போல் நீங்கள் வந்து லைட்டாக சுருட்டிட்டு இந்த வாட்டர் பாட்டில் மூடியை வச்சு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு மேலே வந்து இந்த கவர் வெளியே வந்துடும். கவர் இப்படி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து விரித்து விட்டுறணும். பாருங்கள், இது போல் வந்து நல்லா விரித்து விட்டுருங்க. கொஞ்சம் டைட்டாக பிடிச்சி நல்லா விரித்து விட்டுருங்க. நான் வீடியோவில் காட்டிக்கிறேன் பாருங்கள். இது போல் நல்லா விரிச்சிட்டு நம்ம வச்சுருக்கிற வாட்டர் பாட்டில் மூடி எடுத்து இது போல் வந்து மூடிடலாம். நல்லா வந்து கொஞ்சம் டைட்டாக அழுத்தம் கொடுத்து மூடிடுங்க. நல்லா மூடிட்டிங்கன்னா நம்மளுக்கு இந்த பொருள் வந்து கீழவே நீங்கள் கொட்டுனா கூட கீழே வந்து நம்மளுக்கு சிந்தாது. மறுபடி கூட நம்ம கொஞ்சமாக யூஸ் பண்ணிவிட்டு இது போல் டைட் பண்ணி வச்சுக்கலாம். உடைச்ச எல்லா பொருளுமே இது போல் டைட் பண்ணி வச்சு பாருங்கள். இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து மார்க்கெட்டில் வந்து மிளகாய் வாங்கிட்டு வர்றோம். மிளகாயில் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சமாக பூசணம் பிடிச்ச மாதிரி இந்த மிளகாயை பாருங்கள், பாதி நல்லா இருக்குது, பாதி வந்து உள்ளே வந்து கொஞ்சம் அழுகுன மாதிரி தெரியுது. இது வந்து நம்மளுக்கு காஞ்சிருக்கும் போது நம்மளுக்கு தெரியாது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். அதில் வந்து பூஞ்சா பிடிச்சிருக்கும், கெட்டு போயிருக்கும். அதனால் மார்க்கெட்லேருந்து நம்ம மிளகாய் வாங்கிட்டு வந்தோமே இது போல் வந்து பூச்சி பிடிச்ச மிளகாய், அழுகின மிளகாய் எல்லாமே வந்து நம்ம தரம் பிரித்து வச்சிட்டோம்னா காலையிலேருந்து சமைக்கும் போது பார்த்திங்கன்னா டென்ஷன் இல்லாமல் நல்ல மிளகாயை போட்டு நம்ம சமைச்சிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது ஹெல்த்துக்கு அவ்வளோக்கா நல்லதில்லை. நான் பாருங்கள் 100 கிராம் மிளகாய் தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஆனால் அதுலேயே பாருங்கள் எவ்வளோ வந்து நம்மளுக்கு பூச்சி பிடிச்ச மிளகாய், அழுகின மிளகாயெல்லாம் நான் தரம் பிரித்து வச்சுருக்கிறேன். இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸுக்கு போகலாம் வாங்க. பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கார்ன் இருந்துச்சு அப்படின்ட்டிங்கன்னா இது போல் 2 பீஸ் வச்சு கார்னில் வந்து குத்திட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா கார்ன் வந்து அப்படியே நம்மளுக்கு வெளியே வந்துடும். இது போல் நான் வந்து ஒரு 2 கார்ன் எடுத்துகிட்டு 2 பீஸில் வச்சு குத்தி எடுத்துருக்கிறேன். இதை இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து ஓரளவுக்கு கொதிக்கிற ஸ்டேஜுக்கு முன்னத்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற கார்ன் இதில் சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக உப்பு, ஒரு பிஞ்சு போல் மஞ்சள் தூள் சேர்த்துடலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு ஒரு நிமிஷம் போல் மூடி விட்டுடலாம். அது நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லாவே கொதிச்சிருச்சு. கார்ன் வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ ஆற விட்டு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், வடிச்சிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துடலாங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் பெப்பர், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ காரத்துக்கு வந்து கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துருக்குறோம். அதனால் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க.
இப்போ இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த கார்னோட இந்த மசாலா பொருட்களெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி, 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துனா சரியாக இருக்கும். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய கார்ன் இல்லைங்க, நம்ம நாட்டு மக்காச்சோளம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கார்ன் தான். அதனால தான் வந்து உங்களுக்கு ஃப்ரை ஆகிறதுக்கு ஒரு நிமிஷம் போல் டைம் எடுக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வேறு ஒரு கடாயில் ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு நம்ம சேலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் விட்டுட்டு சீக்கிரமாக உங்களுக்கு ஃப்ரை ஆயிரும். ஏன்னா ஏற்கனவே நம்ம பாயில் பண்ணிக்கிறோம். அதனால் ஒரு நிமிஷம் போல் விட்டிங்கனாலே நல்லா உங்களுக்கு ஃப்ரை ஆகி வந்துடும். போட்டுட்டு ஒரு ஃபோர்க் ஸ்பூன் வச்சு நல்லா திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டு எடுத்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான அருமையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ். கார்ன் இருந்துச்சுன்னா இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து டிப்ஸுக்கு போகலாம் வாங்க. இப்போ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற நான்ஸ்டிக் தோசைக்கல், நான்ஸ்டிக் பணியாரக்கல் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போது இந்த தோசைக்கல்லில் வந்து நான் ஒரே ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறேன். என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தயிர் தாங்க. தயிர் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது போல் வந்து நம்ம நல்லா ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இப்படி நீங்கள் தயிர் போட்டு தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற பிசு பிசுப்பு, எண்ணெய் வழுவழுப்பு எல்லாமே வந்து சூப்பராக போயிடும். இது போல் நல்லா தேய்ங்க. தேய்க்க தேய்க்கவே பார்த்திங்கன்னா இதோட அழுக்கு, பிசு பிசுப்பு எல்லாமே நம்மளுக்கு கையில் ஒட்டுறது நல்லாவே தெரியும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தோசைக்கல் இது போல் தயிர் வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள். தயிர் சேர்க்கறனால வந்து தோசை வராதுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். தோசை வந்து சூப்பராக வரும். பாருங்கள், நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிங்கனாலே ஓரங்களில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு எல்லாமே சூப்பராக நம்மளுக்கு வந்துடும். கையில் பார்த்தீங்கனாலே தெரியும் அழுக்கெல்லாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. நல்லா ஒரு நிமிஷம் போல் தேய்ச்சி வச்சுட்டு நம்ம எப்பவும் போல் வாஷ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம ஸ்க்ரப்பர் எதுவுமே சேர்த்துக்கூடாது. சும்மா ஜஸ்ட்டு வாஷ் பண்ணிங்கனாலே போதும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது வாஷ் பண்ணிக்கிறேன். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட கையில் பிசு பிசுப்பே ஒட்டல. இப்போ ஒரு டவல் போட்டு நல்லா நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பளிச்சுன்னு இருக்குது. நல்லா தொடச்சி எடுத்துட்டோம், சூப்பராக இருக்குது. இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டில் நம்ம சர்க்கரை யூஸ் பண்ணுவோம். அதில் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி எறும்பு, பூச்சி இதெல்லாமே வரும். இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இந்த சர்க்கரை கூட ஒரே ஒரு பொருள் சேர்த்தா போதும். பாருங்கள், இந்த பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கிராம்பு. இதை போட்டுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா சர்க்கரையில் எறும்பு எல்லாமே வராமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் சொல்லிக்கிற எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.